அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை, சரிங்களா? இரவு ஏழு மணி பத்து நிமிஷங்கள் பத்து நிமிடம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி மத்தியானம் சமையல் பண்ணேன், சரிங்களா? மத்தியானம் சமையல் பண்ணி கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். சமையல் பண்ணேன், குழம்பு வச்சேன். குழம்பு நிறையா இருக்குது, சோறும் நிறையா இருக்குது. ஆனால் சாப்பிட முடியலை, சாப்பிட முடியல, சாப்பிட முடியாது இப்போ. அதனால் கொஞ்சம் காப்பி மட்டும் போடுதேன். கடுங்காப்பி மட்டும் போட்டு குடிச்சிட்டு படுக்க போகிறேன். சாப்பிட முடியலை என்னால். சாப்பாடு குழம்பு எல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுது. என்ன செய்ய, சாப்பிட முடியாட்டானா என்ன பண்ண முடியும்? நம்ம வயிறு ஏற்றுக்கல, நம்ம குடல் ஏற்றுக்கல. குழம்புலாம் நான் நிறையா இருக்குது, சாப்பாடுலாம் நிறையா இருக்குது. என்ன அப்படியே தண்ணி ஊற்றி போட்டுருவேன். தண்ணி ஊற்றி போட்டால் நாளைக்கு மத்தியானம்லாம் அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு ஆகாது, ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிடும். அன்பானவர்களே, இதுதான் என்னுடைய நிலைமை அன்பானவர்களே, சரிங்களா? அந்த கிறிஸ்து கோட்டையை பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட ஆவணத்தில் பதிவேற்றம் பண்ணுறதுக்காக மூணு நாளாக அலைஞ்சேன். நேற்றும் போய் காற்று கிடந்தேன். நேற்றும் அந்த வீடியோ அவங்க வரல. அப்புறம் திரும்ப வந்திருக்கேன். இனிமேல் திங்கக்கிழமை போய் பார்க்கணும். இப்படி அலைச்சல் தான், அலைச்சல் தான். வண்டிக்கு பெட்ரோல் போட்டு நாயா பேயா அலைஞ்சு அங்கே காற்று கிடந்து ஒவ்வொரு காரியத்துக்கும் இப்படி தான் அலைஞ்சிட்டு கிடக்கு. அப்புறம் என் மேரேஜ் எக்ஸ்ட்ராக்ட் எடுக்க முடியலை. அதையும் மறு மறுபடி மறுபடி முயற்சி பண்ணிக்கிட்டே கிடக்கு. எந்த ஒரு காரியமும் நடக்க மாதிரி தெரியலை. இந்த ஒரு அமெண்ட்மெண்ட் டீடு போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆடிட்டர் ரிப்போர்ட்டு இன்னும் கிடைக்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு எனக்கு தெரியலை. கையில் இருக்கிற அந்த கொஞ்சம் பைசாவும் கரைஞ்சிக்கிட்டே இருக்குது, கரைஞ்சிக்கிட்டே இருக்குது, சரியா? அதனால தான் சாப்பிடவே முடியலை, சாப்பிடவே இஷ்டம் இல்லை. நம்ம குடும்ப சூழ்நிலை வேறு, நம்ம தனிமரம் ஆயாச்சு. எல்லாத்தையும் நினச்சி நினச்சி வேதனையாக இருக்குது. எனக்கு எதுக்கு ஆண்டவர் இப்படி ஒரு ஊழியத்தை தரணும்? ஒன்று ஊழியத்துலையாவது வாய்ப்பை தரணும். அங்கங்கே பிரசங்கம் பண்ண போகிறதுக்கு அதுக்கு இதுக்கு ஏதாவது எனக்கு அப்படியாவது வாய்ப்பு தரணும். அப்படியும் வாய்ப்பு இல்லை. இல்லைன்னா ஊழியத்தில் வருமானமாவது இருக்கணும், அதுவும் இல்லை. வீட்டில் கரண்டாவது இருக்கணும், தண்ணி வசதியாவது இருக்கணும், அது வீடாவது இருக்கணும், சரியா? சுற்றி இருந்த அந்த மரத்தெல்லாம் பிடுங்கி போட்டாங்க. ஒரு அவசரத்துக்கு நான் டாய்லெட் பண்ணாலும் கூட போக முடியாது. ஓப்பன் ஏரியா, ஃபுல்லாக ஓப்பன் ஏரியா.
அவ்வளோ வேதனைப்படுதேன், அவ்வளோ மரண அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இருக்க இருக்க அந்த ஊழியம் என்னத்துக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு இதுக்குள்ளே நான் போய்கிட்டு இருக்கேன். என்ன ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியாது, எனக்கு சொல்ல முடியாது, எனக்கு சொல்ல முடியாது. ஒரு மனுஷன் எவ்வளோ வேதனை தான் தாங்க முடியும், எவ்வளோ வேதனையை தான் சகிக்க முடியும்? ஆ நானும் ஆண்டவரை நம்பி இவ்வளவும் செஞ்சேன். ஆண்டவரை நம்பி செஞ்சுட்டு இப்போ நான் யாரும் இல்லாமல் அனாதையாக வந்து இந்த இடத்துல கிடக்கேன், எந்த வசதியும் இல்லாமல். பல வருஷத்துக்கு முன்னாலே நான் ஓடக்கரையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்கிட்ட பேசினார். சரிங்களா? என் ஒய்ஃபு உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போது பேசினார். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு மனைவி கிடையாது, உனக்கு மகன் கிடையாது, உனக்கு மருமக கிடையாது, உனக்கு பேர பிள்ளைகள் கிடையாது, அதெல்லாம் நீ எதிர்பார்க்காத, அதெல்லாம் உனக்கு கிடையாது, நீ தனி மரம்தான் அப்படின்னு நான் ஓடக்கரையில் இருக்கும்போதே ஆண்டவர் என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இன்னைக்கு அதை நிறைவேற்றி முடிச்சிட்டார். ஆண்டவர் சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டார். மனைவியை போன வருஷமே எடுத்துக்கிட்டாரு. சரியா? பையன் பையனும் நமக்கும் ஒட்டு உறவு இல்லைன்னு ஆகியாச்சு. சரிங்களா? ஆமாம். இனி என் ஜென்ம காலத்தில் நான் அப்படியே நான் உயிரோடு இருந்தாலும் என் ஜீவ காலத்தில் நான் வந்து மருமகளை பார்க்கவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். அப்படி பார்த்தோம்னா நான் மனுஷனே கிடையாது, நான் மனுஷனே கிடையாது. நிச்சயமாக பார்க்க மாட்டேன், நிச்சயமாக பார்க்க மாட்டேன். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஆமாம், அப்படி ஒரு சூழ்நிலை வந்துன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இது சத்தியம், இது சத்தியம். ஏன்னா ஆண்டவர் அதை நியமிச்சிருக்காரு, எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. சரியா? நான் அதெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். சரி ஆண்டவரே அப்படின்னு ஏற்றுக்கிட்டேன். சரி, இதுதான் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆகிப்போச்சு, நான் அது தனியாக இருக்கேன். அப்போ ஊழியத்தையாவது தரலாம்ல, அப்போ வசதியையாவது தரலாம்ல, பணத்தையாவது தரலாம்ல. ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னால் நான் எந்த ஆதாரத்தில் நான் உயிரோடு இருக்கணும்? எதுக்காக நான் உயிரோடு இருக்கணும்? என் தரப்பில் நான் என்னெல்லாம் செய்யணுமோ கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக அதெல்லாம் நான் பக்காவாக செஞ்சு முடிச்சிட்டேன். சரிங்களா? ஆமாம், இதுக்கு மேலே என்னால் முடியாது, என்னால் முடியாது. சரிங்களா? எப்படி ஆகும்னு எனக்கே தெரியாது. ஒருவேளை அப்படி நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் முழு காரணமும் ஆண்டவர் தான், முழு காரணமும் ஆண்டவர் தான்.
ஆமாம், அவரை நம்பி தான் இந்த ஊழியத்தை ஸ்தாபித்து இந்த பா டாக்குமெண்ட்லாம் பதிவு பண்ணி இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். அவரை நம்பி தான் வந்திருக்கேன். எல்லாத்தையும் இழந்துட்டு தனிமரமாக நிற்கிறேன். சரிங்களா? எனக்கு இன்னும் ஆண்டவர் சொன்னபடி காரியங்களை செய்யலை அப்படின்னு சொன்னால், எனக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னு சொன்னால் அவர் தான் காரணம். என்னுடைய ரத்தப்பழிக்கு ஆண்டவர் தான் பொறுப்பு, ஆண்டவர் தான் பொறுப்பு. இது ஏன் மரண வாக்குமூலம், இது ஏன் மரண வாக்குமூலம். அன்பானவர்களே, சாப்பிட முடியலைங்க எனக்கு. சோத்தை பொங்கி வச்சுருக்கேன், குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிட முடியலை. ஒவ்வொரு நாளும் நான் அந்த அவஸ்தைப்படுறேன். இதெல்லாம் நான் சொல்கிறேன், வீடியோ போடக்கூடாது போடக்கூடாது அப்படின்னு சொல்ல என்னால போடாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்பானவர்களே, அப்படி ஏதாவது ஆச்சுன்னா என்னுடைய ரத்தப்பழிக்கு ஆண்டவர் தான் காரணம், அவர் தான் காரணம். ஆமாம், ஏன்னா அவரை நம்பி தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்புறம் இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? ஏற்கனவே கரண்ட் இல்லாமல் மொபைல் சார்ஜ் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். இந்த பவர் பேங்கை கொண்டு சார்ஜ் போடுறதுக்கு போய் இன்னொரு வீட்டில், சரிங்களா, சார்ஜ் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி காலையில் ஏழரை மணிக்கு கொண்டு சார்ஜ் போட்டிருக்கேன் பவர் பேங்க்கு. சரிங்களா? போயிட்டு அது ஃபுல்லாக சார்ஜ் ஆகிறதுக்கு எப்படியும் மூணு மணிக்கிட்ட ஆயிரும், குறைஞ்சபட்சம் மூணு மணிக்கிட்ட ஆயிரும். அதனால் நான் மற்ற காரியங்களை பார்த்துட்டு திருநெல்வேலிக்கெல்லாம் போயிட்டு ஆறு மணிக்கு தான் வந்தேன். ஆறு மணிக்கு தான் நான் வந்தேன். அந்த வீட்டில் போய் சார்ஜ் எடுக்க போகும்போது, பவர் பேங்கை எடுக்க போகும்போது அவங்க சொல்கிறாங்க, காலையில் ஒம்பது மணிக்கு கரண்ட் போயிடுச்சு, இப்போ ஆறு மணிக்கு தான் கரண்ட் வந்திருக்கு, சார்ஜ் ஆயிருக்காது, ராத்திரி ஃபுல்லாக போட்டு காலையில் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்க. அப்போ என்ன ஆண்டவரே, நான் என்ன தான் செய்யணும்னு நினச்சிருக்கிய? சார்ஜ் போடக்கு போனேன், கரண்ட் போயிட்டு, பவர் கட்டு ஃபுல்லாக. காலையில் நான் போட போகும்போது எவ்வளோ எவ்வளோ இருந்ததோ அவ்வளோதான் இருக்குது. அப்படின்னா நான் எப்படி பழக்கிறது? போகிற பக்கம்லாம் வழியை அடைச்சி அடைச்சி வச்சா அப்போ ஆண்டவரே என்ன நீ சாவலை இருக்காதல அப்படின்னு தானே சொல்லுறாரு. நீ சாவு பேசாம, ஏன்னா பொண்டாட்டி பிள்ளை என்னமோ உனக்கு கிடையாது, பேர பிள்ளைகளும் உனக்கு கிடையாது, அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டாரு. அப்போ அதுக்கு அர்த்தம் என்னது? சாவுல அப்படின்னு தானே அர்த்தம். அன்பானவர்களே, நானும் நம்பி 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 நான் இப்போ ரொம்ப மனசு உடஞ்சி போய் தான் பேசுகிறேன். எனக்கு என்ன ஒரு காரியம் நடந்ததுனாலும் முழு பொறுப்பு ஆண்டவர் தான், முழு பொறுப்பு ஆண்டவர் தான். டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஆமாம் ஆமாம், எனக்கு அப்படி ஏதாவது ஆச்சுதுன்னா அவர் தான் பதில் சொல்லணும், அவர் தான் பதில் சொல்லணும். என்னால் முடியாது, என்னால் இல்லை, யாராலையுமே முடியாது. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் சோதனை வந்தா.